மக்களே, முத்துக்குமரன் அவர்கள் ரஞ்சித் அவர்கள் கான்வர்சேஷன், முத்துக்குமரன் அவர்கள் அந்த பனிஷ்மெண்ட் வந்து பண்ணி கொண்டிருப்பார்ல, அப்ப ரஞ்சித் அவர்கள் வந்து பேசுவாரு. அப்ப அந்த பேசைக்குள்ள முத்துக்குமரன் அவர்கள் ஒரு விடயம் சொல்லியிருப்பாரு. அதை கேட்கக்குள்ள வந்து பல பேர் அதை கேட்டோன்னே பல சகோதரர்கள் வந்து பேசியிருந்தாங்க. அது முத்து அவர்களுடைய அந்த குணத்தை அவளும் நானும் அந்த கதையை வந்து அவர் சொல்லுவார்ல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள. அப்ப அவர் ஒரு விடயம் அவரை பத்தி சொல்லியிருப்பாரு. இப்ப நான் வந்து ஒருத்தங்களுக்கு நான் ஃப்ரெண்ட் ஆயிட்டேன்டா இல்லை பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த அந்த நான் நான் அவங்களுக்காக எதுவும் செய்வேன், உண்மையா இருப்பேன் அப்படின்னு அது வந்து முத்துவோட அந்த பேச்சிலே வந்து தெரிஞ்சது எவ்வளவு தூரம் அவர் வந்து இந்த பிக் பாஸுக்கும் இந்த வாய்ப்பை அளித்தவர்களுக்கும் உண்மையா இருக்கார் அப்படின்னு. அது அவர் அவர் வந்து அந்த முகத்துல வந்து அவ்வளவு தூரம் ஒரு இது ஒன்று இருந்துச்சுல்ல, அது நான் சொல்லிக்கணும் உங்களுக்கு புரியும் என்ன விடயம் வந்து. அது ஒண்ணு. அடுத்தது இந்த இதயம் பண்றது அந்த ஈரம் பண்றது இதுகளுக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல. தர்ஷிகா அப்புறம் விஷாலு அருண் லைவ்ல பேசிக்கொண்டபடியே முத்து அவர்களை பத்தி அதை பத்தி ஒரு பார்வை உண்டு. எத்தனை பேர் எபிசோட்ல பாக்குறது வேற, லைவ்ல வந்து பாக்குறது வேற, நிறைய தரங்கெட்ட வார்த்தைகள் பேசி கொண்டிருக்காங்க. சரி, அது என்ன விடயம் அப்படி என்பதையும் பார்த்துடலாம். சரிங்களா? லைவ்ல போன காட்சிகள் இப்ப சோசியல் மீடியால மக்கள் தெரிவிக்க விட்டு கொண்டிருக்காங்க. உங்களுடைய கண்ணிலையும் படம் பட்டுச்சுன்னா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ ஓகே, முதலாவது விடயம் வந்து முத்துக்குமரன் அவர்கள். நான் பல தடவை நான் சொல்லியிருப்பேன். இப்போ முத்துக்குமரன் அவர்கள் வந்து இந்த அருணை போலையோ இல்லை தர்ஷிகாவை போலையோ விஷாலை போலையோ சௌந்தர்யா போலையோ ஜாக்லினை போலையோ அவங்களுடைய பலம், பணம், அதிகாரம் தெரிந்தவர்கள், இன்ஃபுளுன்ஸ், அப்பங்காசு தாத்தங்காசு, இதற்கு முதல் பிக் பாஸ்க்குள்ள போன தெரிஞ்சவர்கள், அவங்க பாய் ஃப்ரெண்டா இருப்பாங்க, கேர்ள் ஃப்ரெண்டா இருப்பாங்க. இப்படி எந்த விதமான சப்போர்ட்டும் இல்லாம எந்த விதமான ஆதரவுமே இல்லாம முத்துக்குமரன் என்ற அந்த பெயர் இப்ப விஜய் டிவிக்கோ தமிழ் பிக் பாஸ் டீமுக்கோ தெரிய காரணமா இருந்தது முத்துக்குமரன். முத்துக்குமரன் அவர்களே. அவருடைய திறமை, அவருடைய உழைப்பு, அவர் சிந்திய இரத்தமும் வேர்வையும் தான் முத்துக்குமரன் என்ற ஒரு முகம் இருக்கு. அந்த முகத்தை இந்த இருபத்தி ரெண்டு முகங்கள்ல ஒரு முகமாக ஆறு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பமான பிக் பாஸ் ஐ தமிழ்ல கொண்டு வர காரணம் முத்துக்குமரனோட உழைப்பு. சரியா? அப்ப அப்படி இருக்கக்குள்ள முத்து அவர்கள், நான் பல தடவை நான் சொல்லியிருப்பேன், அப்ப முத்து அவர்கள் ரஞ்சித்திட்ட சொல்றாரு, எனக்கு ஃபர்ஸ்ட் அவ்வளவு பெரிய கவலையா இருந்துச்சு இது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து முத்துக்குமரன் அவர்கள் இதை வேணும் வேணுமென்னோ விளையாட்டுக்காகவோ அவர் வந்து பண்ணல. அவர் நினைத்தது சில்லு சுத்தினா காணும் அப்படின்றதான் நினைச்சாங்க. ஏன்னா அதற்கு முதல் ரெண்டு நாளா பண்ணவங்களும் அப்படித்தான் பண்ணியிருக்காங்க. பல தடவை அந்த க இப்படி பண்ணிக்குள்ள கூட கையை விட்டுட்டு பண்ணியிருக்காங்க, காலை சுத்திக்குள்ள கூட இப்படி இருந்து போட்டு ராணஃப் எல்லாம் இப்படி தலையில துண்டை கட்டி போட்டு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு நிமிடங்களுக்கு கூட ராணப் வந்து பேசாம இருந்திருக்கான். சரிங்களா? அப்ப முத்து சொன்னது, நான் வந்து இது வேலை செய்யக்கூடாதுன்னோ இல்லை பிக் பாஸுக்கு எகெயின்ஸ்டாவோ நான் பண்ணலை, இவங்கள்ட்ட ஒரு கலாட்டா பண்ணணும் அப்படின்னு தான் பண்ணேன். ஆனால் நான் என்னுடைய வேலையை செஞ்சேன். ஆனால் அந்த கடிதம் வாசிக்கக்குள்ள தான் பெடலிங் பண்ணணும் அப்படின்றது தெரிய வந்தோடனே நான் பிக் பாஸை அவமதிச்சிட்டேனா அப்படின்ற மாதிரி ஒரு இது ஒன்று வந்துச்சு. ஏன்னா எனக்கு அவர் போட்ட ஒரு இது பெரிய ஒரு வாழ்க்கையில எனக்கு கிடைச்ச ஒரு பிளாட்ஃபார்ம் இது பிக் பாஸ். அப்ப நான் அவரை கவலைப்பட வச்சுட்டேனா, அவருக்கு துரோகம் பண்ணிட்டேனான்றதான் எனக்கு பெரிய கவலையா இருந்துச்சு. அந்த மனுஷன் சொல்றாரு பாருங்க, இப்படி யாராவது சொல்லுவாங்களா இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க? இல்லை இதற்கு முதல் பிக் பாஸ்க்குள்ள போனவங்க, இவன் சீசன் டூக்கு டைட்டில் வின் பண்ணாங்கல்ல, அவங்கெல்லாம் இப்பெல்லாம் அவங்களோட இன்டர்வியூக்குள்ள பார்த்தா பிக் பாஸை பத்தி கழுவி ஊத்தி கொண்டு இருக்காங்க. ஒண்ணுமே கிடைக்கலையா அவங்களால. ஐம்பது லட்சம் ரூபா காசு அவ்வளவு கிடைச்சிது, அவளோட மக்களோட சப்போர்ட் கிடைச்சிது. அவங்களுடைய இன்டர்வியூ எல்லாம் பார்க்கணும் ஒண்ணுமே கிடைக்கல. ஏன் சீசன் சிக்ஸுக்கு போனார்ல ஒரு டான்ஸ் மாஸ்டர், ஒண்ணுமே கிடைக்கல அப்படின்னு. சி அப்ப அப்படிப்பட்ட மனிதர்கள் மத்தியில முத்து அவ்வளவு மேன்மையானவர்ன்றதை பாத்தீங்களா? அந்த நன்றி உணர்வு இருக்கு பாருங்க. அதனாலதான் முத்துவை பல பேருக்கு பிடிக்குது. முத்துக்குமரன் பணம் இல்லாம இருக்கலாம், ஆனா அந்த குணம் தான் பல கோடி பேரை அவர்கள் முத்தா கொண்டாட காரணம். சோ அது வந்து முத்துவோட அந்த கான்வர்சேஷனே வந்து முத்துன்னா யாரு, ஏன் மக்கள் இவ்வளவு கோடி பேர் முத்துவை கொண்டாடுறாங்க அப்படின்றத காமிச்சது. அது உங்களோட கண்ணில் இப்ப நீங்க லைவ்ல மிஸ் பண்ணியிருக்கலாம். பட் அந்த காட்சிகள் வந்து நம்ம சகோதரர்கள், நம்மள மக்கள் பல பேர் வெறித்தனமா சோசியல் மீடியால ஷேர் பண்றாங்க. ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல, ட்விட்டர்ல, வாட்ஸ்அப் குரூப்கள்ல கூட. ஸோ உங்களுடைய பார்வைக்கு அது வரும். வந்து என்ன பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? இதுதான் முத்துக்குமரன் அவர்கள். முத்து அவர்கள் பல தடவை சொல்லியிருப்பாங்க பிக் பாஸ் வீட்டில், நான் நம்புறது ரெண்டே பேர் இந்த வீட்டுக்குள்ள, ஒன்னு வந்து பிக் பாஸ், இன்னொன்னு வந்து சேது அண்ணா அப்படின்னு. அது அவருடைய செயற்பாடுகள் மூலமே அவருடைய அந்த நன்றி உணர்வு கண்டிப்பா நம்மளால பார்க்க முடியுது. முத்துவில் பல பேர் தங்களை பார்க்குறாங்க. ஏன்னா ஒவ்வொரு இளைஞர்களுமே எதிர்பார்க்கிறது ஒரு விடியலுக்காக, அந்த நமக்கு நம்ம திறமையை காமிப்பதற்கான ஒரு மேடைக்கான அந்த மேடை கிடைச்சதுன்னா நம்மள மாதிரியான ஆட்கள் எப்படி உண்மையா இருப்பார்கள் என்றதுக்கு முத்து உண்மை, முத்துக்குமரன் ஒரு சிறந்த உதாரணம், சரிங்களா? ஸோ இது ஒரு விடயம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா நெகட்டிவிட்டி. தர்ஷிகா, இந்த விஷாலு, அருண், இந்த அருண் வந்து சத்யா கிட்ட சொல்லி கொண்டிருக்கான், முத்துக்குமரன் நடிக்கிறான், நல்லவன் மாதிரி நடிக்கிறான், ஆஹ் அவன் அவன்கிட்ட நான் வந்து சொன்னேன் இப்படி பண்ணாத இப்படி பண்ணுன்னு, இப்ப வேணுமென்னு நடிக்கிறான், நீ எப்படா சொன்ன அருண், நீ எல்லாம் வந்து பேசலாமாடா அருண்? எனக்கு அருண் சொன்னாலே எனக்கு வேற மாதிரி வார்த்தைகள் வருது. ஸோ எவ்வளோ பெரிய ஒரு கேடுகட்ட ஒருத்தன் அருண் அப்படின்றத நினைச்சு பாருங்க. இன்னைக்கு லைவ்ல எல்லாம் முத்து அவர்களை பத்தி அவன் முத்துக்குமரன் ஒருத்தரோட சண்டை பிடிக்கிறாருன்னா, ஆர்குமெண்ட் வருதுன்னா அவர் வந்து அந்த டாஸ்க் சம்பந்தமா தான் பேசுவார், அதை தாண்டி போக மாட்டாரு. இவன் என்னன்னா இன்னைக்கு மட்டுமே முத்துக்குமரன் அவர்களுடைய ப்ரொஃபஷனலிசம், அவருடைய திறமை, அதை பத்தி மிகவும் தரக்குறைவா பேசி கொண்டிருந்தான்.
ஸோ இது பிக் பாஸ் வந்து குழந்தைகள் வந்து பெரியவங்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவன் பேசின வார்த்தைக்கு இவனுக்கு பத்து ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பணும். ஸோ அப்படி வன்மத்தை வந்து கொட்டி தீர்த்து கொண்டிருக்கான், சரிங்களா? இவ்வளத்துக்கும் போன சீசன் டைட்டில் வின் பண்ண நபர் சொன்னது என்னன்னா, எனக்கு பிக் பாஸை பத்தி சொல்லி தந்தது, எப்படி விளையாடணும்னு சொல்லி தந்ததே இவன் அருண் தானாம் அப்படின்னு. ஒண்ணுமே இல்லை மக்களே, போன சீசன் அந்த பிரதீப் அண்ணனி என்ற ஒருத்தர் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு அருண் கழுவி ஊத்தப்படுறான்ல, அது மாதிரி அந்த அம்மா அர்ச்சனா வந்து போன சீசன் கழுவி ஊத்தப்பட்டிருப்பாங்க. சரி விடுங்க, அப்ப மாட்டுப்படலை, இப்ப மாட்டுப்பட்டுட்டாங்கல்ல. ஒரு பக்கம் இவனு அப்படி நாக்குல நரம்பில்லாம முத்துவை பத்தி இப்ப கூட சத்யா கிட்ட சொல்லி கொண்டிருக்கான். இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த தர்ஷிகா அப்படின்றது, நான் முத்துக்கு பெரிய தண்டனை வாங்கி கொடுக்க ட்ரை பண்ணேன், அவ மஞ்சரி வந்து அதை தடுத்துட்டாங்க, மாத்திட்டாங்க, இல்ல அப்படின்னா பெருசா ஏதாவது பண்ணிருக்கலாம் அப்படின்னு. இன்னொன்னு விஷால் ஒருத்தன் அவன் அவன் வந்து என்ன சொல்றான்னா, இந்த சைக்கிள் இதை இப்படி இதெல்லாம் ஒரு பனிஷ்மெண்டா, பெடலிங் பண்றதெல்லாம் ஒரு பனிஷ்மெண்டா அப்படின்னு. ஆக மொத்தத்துல இவங்க எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, முத்துக்குமாரன் அவர்களுக்கு ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்பணும், இல்ல வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும் அப்படி என்பதுதான் இந்த கோழைகளோட எண்ணம், சரிங்களா? ஏன்னா இதுகளுக்கு தெரியும், முத்துக்குமாரன் அவர்கள் வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் அந்த டைட்டில் பக்கத்துல கூட இதுகள் போக முடியாது, இதுகளுக்கு தகுதி இல்லை, திறமை இல்லை அப்படி என்று இதுகளுக்கு தெரியும். அப்ப என்ன பண்ணுதுகள், போன சீசன் செவன்ல பிரதீப் அண்ணனி முதுகுல குத்துன மாதிரி எப்படியாவது பிரதி முத்துக்குமரனை வெளியில அனுப்பிடணும் என்பதுதான் இதுகளோட நோக்கம். அப்போ ஒரு சின்ன விடயம் கிடைச்சா கூட அதை பெருசுபடுத்தி அனுப்பிடலாம் என்று பார்த்து அது நடக்கல, சரிங்களா? சோ இதுதான் நடந்து கொண்டிருக்கு மக்களே. பிக் பாஸே இந்த தர்ஷிகாவை, அருணை, விஷாலை போட்டுட்டு ஒரு நாளைக்கு எண்பதாயிரத்துக்கு மேல சம்பளம் கேள்விப்பட்டவங்க, விஷாலுக்கெல்லாம் ஒரு லட்சத்துக்கு மேலே ஆகும்னு. அப்ப அப்படி சம்பளத்தை கொடுத்துட்டு அவர் வந்து தலையில துண்டை போட்டுட்டு இருப்பாரு, இதுகளை போய் உள்ளுக்குள்ள போட்டனே என்ன கர்மம் எல்லாம் பண்ணுதுன்னு. அப்ப இதுகள் என்னத்தை பாருங்க, இதுகள் வந்து முத்துக்குமரனை இந்த ஷோ ஓடுறதே முத்துவால தான். அப்ப அந்த நபரை வெளியில அனுப்புறதுக்கு திட்டம் போட்டிருக்குதுன்னா இதுகளெல்லாம் எப்படிப்பட்ட ஜென்மங்கள் என்றதை பாருங்க. இதுகள் தங்களை பற்றி என்ன நினைச்சு கொண்டிருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. கடவுளே கடவுளே. ஸோ எத்தனை பேர் இந்த விடயத்தை பார்த்தீங்க அப்படின்றத சொல்லுங்க. இந்த விடயமும் சோசியல் மீடியால நண்பர்கள் ஷேர் பண்ணி கொண்டிருக்காங்க. உங்களுடைய கண்ணில் படும் பட்டா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.